ஒரு ஓப்பன் மைண்டடாக இருக்கணும், இல்லை ஒரு திறந்த மனதோடு இருக்கணும், இல்லை ஒரு
மைண்டுன்றது எப்போவுமே ஓப்பனாக இல்லை, அது எப்போவுமே க்ளோஸ் தான். நாம் அவர் பார்த்து அவர் க்ளோஸ்டு நாம் ஓப்பன்னு நினச்சிக்கிறோம், அவர் நம்ம பார்த்து நாம் ஓப்பன் அவர் க்ளோஸ்டுன்னு நினச்சிக்கிறாங்க. ஓப்பன் மைண்டுன்றது ஒன்றும் இல்லை. எதுக்காக நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எதுக்கு நான் மனம்னு சொல்கிறோம், இது நம்ம அடையாள பொறுத்து தான் செயல்படுது. நமக்கு எது கூட அடையாளம் இருக்குதோ அது சுற்றி தான் நடக்குது. அது இப்போ நாம் நம்ம தேசத்து கூட நமக்கு அடையாளம்னு வச்சுக்கோங்க, அது சுற்றி தான் நடக்குது. இல்லை நம்ம ஜ மதத்து கூட அடையாளம்னு வச்சுக்கோங்க, அது சுற்றி நடக்குது. இல்லை நம்ம ஜாதி கூட அடையாளம்னா அது கூட நடக்குது. இல்லை நம்ம உடல் கூட அடையாளம்னா அது சுற்றி நடக்குது. நமக்கு எது கூட அடையாளம் இருக்குதோ அது சுற்றி தான் மனம் நடக்க முடியும், வேறு எப்படியும் நடக்காது. என்னத்துக்குன்னா இந்த மனம்ன்றது இருக்குது நமக்கு என்னத்துக்குன்னா நம்ம பிழைப்புக்காக. மனம்ன்றது நாம் பலவிதமாக அடுக்காக வச்சுருக்கோம். பட் நார்மலாக இங்கிலீஷில் மைண்டுன்னு சொன்னால் எல்லாமே சேர்ந்து மைண்ட் ஆகிடுச்சு. இதுக்கு நாம் புத்தி, அகங்காரம், இது அதுன்னு பலவிதமாக பிரித்து வச்சுருக்கோம். அதை நாம் இப்போ அதில் போக வேண்டாம். முக்கியமாக மனத்து செயல் எல்லாமே நம்ம அடையாளம் சுற்றி தான் நடக்குது. மனம்ன்றது நமக்கு மட்டும் இருக்கிற விஷயம் இல்லை. இப்போது மண்ணை எடுத்து தான் இந்த உடல் பண்ணிட்டோம். இந்த உடலில் இவ்வளோ புத்தி, இந்த மூளை கூட மண்ணு தானே. ஸ்கூலில் எல்லாம் சொல்கிறாங்களா?
களிமண்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவருக்கு டீச்சருக்கு இந்த மண் எவ்வளோ மதிப்பானதுன்னு தெரியல. மண்ணை எடுத்து தான் உடல் பண்ணோம், மண்ணை எடுத்து தான் மூளை பண்ணோம். அப்படின்னா மண்ணிலேயே அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்குதா இல்லையா? எப்போனாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சியா? எங்கேனாலும் மண்ணில் போய் வேப்ப விதை வச்சுங்க, மறந்து போய் மண் மாம்பழம் வந்துடுச்சு, இப்படி எதனாலும் ஆயிடுச்சியா? எப்போவுமே அப்படி நடக்கலையே. புத்திசாலியாக தானே இருக்குது மண். காற்று புத்திசாலியாக தானே இருக்குன்னு உள்ளே போய் என்ன பண்ணணுமோ பண்ணி தானே வந்திருக்குது. இது இப்போது நவீன விஞ்ஞானத்தில் ரொம்ப சோதனை நடந்திருக்குது. இதை பற்றி எப்படி ஒரு தண்ணின்றதுக்கு மண்ணுன்றதுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி இருக்குதுன்னு இப்போது பெரிய ரிசர்ச் நடக்குது. இது முதல்ல தெரிஞ்ச விஷயம் நமக்கு. நம்ம நாட்டில் யோகத்தில் இது அடிப்படையானது. நாம் நடக்கிற மண், குடிக்கிற நீர், சுவாசிக்கிற காற்றும் எல்லாத்துலேயும் ஒரு ஞாபக சக்தி இருக்குது. அது கூட நாம் எப்படி நடந்தால் அது நம்ம கூட எப்படி நடந்துக்கிறதுன்றது புரிஞ்சு தான் நாம் ஒரு யோகத்தில் ஒரு பெரிய விஞ்ஞானம் இதுக்கு பூத்த சுத்தின்னு சொல்லுவோம். மண்ணு கூட எப்படி நடந்துக்கணும், காற்று கூட எப்படி நடந்துக்கணும், தண்ணி கூட எப்படி நடந்துக்கணும், என்னத்துக்குன்னா இது எல்லாமே அதே தானே. இதில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் தண்ணி தானே இருக்குது, பன்னெண்டு சதவீதம் மண், ஆறு சதவீதம் காற்று, நாலு சதவீதம் தீ, இன்னும் மித்தது ஆகாயம். இது இது நாம் எப்படி வச்சுக்கிறோமோ அப்படி தான் இது.
இப்போ இதே பொருள் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, பலவிதமாக உட்காந்துருக்குது. இது நாம் உணர்வு பூர்ணமாக உணர்ந்துட்டான், மனப்பூர்வமாக இல்லை, உணர்வு பூர்ணமாக நாம் எப்போ உணர்ந்தோமோ அப்போ நமக்கு இதுக்கு யோகான்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா எல்லாம் ஒன்றி ஆயிடுச்சு. யோகான்னா தலைக்கிழக்கா நிற்கிறது இல்லை, எல்லாமே நம்ம அனுபவத்தில் இணைஞ்சு போச்சு. பிரிஞ்சது எதுக்கு? நாம் அடியாளம் எடுத்ததுனால பிரிஞ்சிருக்குது. இது பிழைப்புக்காக பிரிஞ்சிருக்குது, அவ்வளோதான். ஆனால் இப்போ கூட நாம் இங்கே உயிரோடு இருக்கணும்னா இங்கே வெளியே இருக்கிற காற்று உள்ளே எடுத்தால் தானே. நானே தனி நீ மூக்கு பிடிச்சா வாழ முடியுமா? ஆனால் இப்போ மனத்தில் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி நிலையில் இருக்கிறோம். மனம்ன்றது நம்ம மூளையில் மட்டும் இல்லை, ஒரு ஒரு அணுலேயும் மனம் இருக்குது. இதனால இதுக்கு நம்ம மனோமய கோஷான்னு சொல்லுவோம் யோகத்தில். ஒரு மனம்ன்றது பூரா உடலாக இருக்குது, உடல் மட்டும் இல்லை, பூரா பிரபஞ்சமாகவே இருக்குது. The whole cosmos is a living mind. இதில் நாம் இந்த பிரபஞ்சமே ஒரு உயிரோட்டமாக இருக்கிற ஒரு மனமாக இருக்குது, ஒரு புத்திசாலித்தனமாக இருக்குது. இதில் நாம் போய் ஒரு அடியாளம் எடுத்தால் அங்கே ஒரு சுழற்சி ஏற்படுது. எப்போ ஒரு சுழற்சி ஏற்படுதோ அதே ஒரு தனிப்பட்ட தன்மைன்னு அது நினச்சிக்குது.